கல்கி படம் பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ சுட சுட விமர்சனம் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த படம். இந்த படம் வந்து இன்னைக்கு பேன் இண்டியா லெவலில் ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் வந்து prabhas, amitabhbachchan, KamalHaasan, DeepikaPadukone, DishaPatani உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை வந்து NagAshwin அவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இவர் ஏற்கனவே வந்து நம்ம கீர்த்தி சுரேஷை வச்சு நடிகர் திலகம் அப்படிங்கிற படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இது வந்து சாவித்திரியுடைய வாழ்க்கை வரலாற்றை தழுவி எடுக்கப்பட்ட படம், ஒரு தேசிய விருது பெற்ற படம். ஸோ அவரோட அடுத்த படைப்பாக இது ரிலீஸ் ஆயிருக்கு. இதுக்கு வந்து சந்தோஷ் நாராயணன் மியூசிக் பண்ணியிருக்காரு. அப்புறம் ஹாலிவுட்லேருந்து ஒரு மிகப்பெரிய கேமராமேன் வந்து ஒளிப்பதிவு பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் தெலுங்குல மிகப்பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனியாக இருக்கக்கூடிய VyjayanthiMovies அவங்க தான் இந்த படத்தை ஒரு 600 கோடி பட்ஜெட்டில் தயாரிச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட இந்த படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. படத்தினுடைய கதை என்ன அப்படின்னாக்க, இந்த படம் வந்து ஒரு 3 மணி நேரம் ஓடக்கூடிய ஒரு படமாக ஆரம்பிக்குது. ஸோ எடுத்த உடனே மகாபாரதத்துலேருந்து ஒரு சின்ன கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதாவது மகாபாரத குருஷேத்திர யுத்தத்தில் அஸ்வத்தாமன் வந்து பாண்டவருடைய பசங்களை கொலை பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்கிற உத்தரையினுடைய வயிற்றுல இருக்க கருவையும் கலைச்ச குற்றத்திற்காக கிருஷ்ணனுடைய சாபத்திற்கு ஆளாகி 600 ஆண்டுகள் காத்திருந்து மரணத்தை எதிர்நோக்கி கல்கி அவதாரத்துக்கு பிறக்க நீ வந்து காரணமாக இருக்கணும் அப்படிங்கிறது அவரோட சாபமாக இருக்குது. ஸோ அப்படிங்கிற ஒரு கதையோட ஸ்டோரி தொடங்கிடுது. உடனே ஒரு ஃபேண்டசி உலகத்துக்குள்ள கதை நகருது. காசி தான் கதை நகரமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஃபேண்டசி நகரத்தில் பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் கலந்த ஒரு ஃபேண்டசி இடமான தெரியுது. அதுக்கு வந்து கிங்கு மாதிரி இருக்கிறது யாருன்னா சுப்ரீம், அவர் தான் நம்ம KamalHaasan. ஸோ அவருக்கு கீழே நிறைய ஆட்கள் இருக்காங்க. அங்கே ஒரு லேபு இருக்குது. அந்த லேபில் வந்து இளம்பெண்கள்லாம் அடைச்சி வச்சு அவங்களுக்கு செயற்கையாக கருவூட்டம் செய்து அந்த கரு டெவலப் ஆனதுக்கப்புறம் ஒரு 120 டேஸ் 150 டேஸ் அப்போ அதுலேருந்து ஒரு சீரத்தை எடுத்து கமல் உடம்புல இன்ஜெக்ட் பண்ணிக்கணும். அதுக்காக ஒரு வேலையை அவர் செய்கிறாரு. இதே நேரத்தில் வந்து prabhas so அந்த நகரத்தில் வந்து தனக்குன்னு ஒரு வண்டியை ரெடி பண்ணி வச்சிருக்காரு. அந்த வண்டி பறக்கும், ஓடும், நடக்கும். அந்த வண்டிக்கு வந்து மூளையாக இருக்கக்கூடியது வந்து நம்ம ஒரு புஜ்ஜிங்கிற ஒரு கேரக்டர், ஒரு மெஷின். அதுக்கு வந்து கீர்த்தி சுரேஷ் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. அவர் எப்படியா அந்த காம்ப்ளெக்ஸ்குள்ளே போகணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அதுக்காக என்ன வேணா பண்ண ரெடியாக இருக்காரு. இதுக்கு 2 பேருக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா சோபனா அவங்க வந்து இந்த காம்ப்ளெக்ஸில் இருக்கிற அப்பாவி மக்களை மீட்கணும், ஒரு புது உலகம் பிறக்கணும், நமக்கான கடவுள் அவதரிக்க போறார் அப்படிங்கிற எதிர்பார்த்து காத்திருக்க ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துக்கு தலைவியாக இருக்காங்க. ஸோ இவங்க 3 பேர் இப்படி இருக்கப்ப அந்த லேப்ல வந்து DeepikaPadukone ஒரு கைதியாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து கர்ப்பம் அடைகிறாங்க. கர்ப்பம் அடைந்த உடனே 150 நாள் ஆன உடனே அவங்க எப்படியாவது விஷயம் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு அங்கே இருக்கிற பொண்ணு ஒருத்தவங்க உதவி பண்ணுறாங்க தப்பிக்கிறதுக்கு. அங்கிருந்து தப்பிச்சு நேராக வந்து சோபனா கிட்ட அடைக்கலமாக வந்துடுறாங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்டு நம்ம சுப்ரீமோட ஆட்கள் துரத்துறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம மார்வெல்ல வர மாதிரி ஆங்கில படங்கள்லையும் ஹாலிவுட் படங்கள்லையும் பார்த்த மாதிரி ஏகப்பட்ட பவரோட பறக்கிறது இருக்கிறது சூப்பர் ஃபேண்டசி நல்லா இருக்கு படம் பார்க்க. ஸோ அந்த விஷயம் நடக்குது. இல்லை இதற்கிடையே வந்து அந்த காம்ப்ளெக்ஸ்லேருந்து ஒரு பையன் தப்பிச்சு வரான். அங்கே ஒரு பாதாள அறையில் இருக்கிற இடத்துல போய் பார்த்தா அங்கே ஒருத்தர் தபம் பண்ணிட்டு இருக்காரு. அவரை சந்திக்கிறான். அவர் தான் வந்து அஸ்வத்தாமன், நம்ம அமிதாப் பச்சன். ஸோ இவரு வந்து இந்த உலகத்தில் வந்து புது உலகம் பிறக்க போகுது, அதற்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்றாரு. ஸோ அப்போதான் கரெக்டாக வயிற்றுல குழந்தை உண்டாகுது, தீபிகா படுகோனை வயிற்றுல. இந்த குழந்தை எப்படியா காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அஸ்வத்தாமனா இருக்கக்கூடிய அமிதாப் பச்சன் போராடுறாரு. உங்ககிட்ட இருந்து மீட்டுட்டு வந்து நம்ம சுப்ரீம் கிட்ட ஒப்படைச்சா நமக்கு வந்து காம்ப்ளெக்ஸ்குள்ள போக இடம் கிடைக்கும் அப்படிங்கிற இன்டென்ஷனோட பிரபாஸும் போய் அமிதாப் பச்சனோட சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. இவங்க சண்டை போட்டதுல யார் ஜெயிச்சா, தீபிகா படுகோனுக்கு என்ன நடந்தது, அவங்க உள்ள போனாங்களா இல்லையா, கமல் எதுக்கு அந்த சிராய்டு எடுத்து உடம்புல ஏத்திக்கணும்னு நினைக்கிறாரு, இதெல்லாம் தான் இந்த முதல் பாகத்துல சொல்லப்பட்டிருக்க கதை. ஸோ இரண்டாம் பாகத்துக்கான லீடையும் கொடுத்துட்டாங்க. ஸோ இரண்டாம் பாகத்துல தான் இந்த மகாபாரதத்தில் சொல்லப்பட்ட கதை, எதற்காக இந்த போர், கல்கி அவதாரம் எப்படி வந்தது, எப்ப நிகழ்ந்தது அப்படிங்கிற பத்தியெல்லாம் டீட்டெயிலாக எடுக்க போறாங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஃபேண்டசி படம் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸை ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இந்த மாதிரி படங்களை வந்து வீட்லேயோ செல்ஃபோன்லேயோ ஓடிடிலேயோ பார்த்தா ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தாது. ஒரு பெரிய தேட்டரில் ஒரு 1000 பேரோட 500 பேரோட ஐமேக்ஸ் மாதிரி இருக்கிற ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப தான் அதோட மேக்கிங்கை நம்மளால் முழுமையாக ஃபீல் பண்ண முடியும். ஸோ அப்படி ஒரு மேக்கிங் கொடுத்துருக்காரு. இது வரைக்கும் மார்வல் படங்களை பார்த்து வியந்த நாம இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் ச்சே வேற லெவல் கல்கி அப்படின்னு சொல்லுவோம். அந்த லெவலுக்கு படத்தை உருவாக்கியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து அப்படியே ஃபேண்டசி ஒரு மாதிரி ஃபன்னாக இன்டர்வல் பிளாக் வரைக்கும் இப்படி நகர்ந்தாலும் ஸ்லோவாக செகண்ட் ஹாஃப்ல வந்து வேகம் எடுக்க ஆரம்பிக்குது. பர்டிகுலராக லாஸ்ட் ஹாஃப் அன் அவர் வேற மாதிரியான ஒரு ஸ்க்ரீன் பிளே, ஆக்ஷன் நல்லா பேக்கேஜ் சூப்பராக கொடுத்துருக்காரு. ஒரு புராண கதையை வரலாற்று பின்னணியுடன் ஃபேண்டசியும் அறிவியலும் கலந்து ஒரு கதையை சொல்ல முடியும் அப்படிங்கிறதுல அழகா சக்சஸ் பண்ணியிருக்காரு NagAshwin. அடுத்து பிரபாஸ், கதையின் நாயகன் பிரபாஸ் ஆனாலும் இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் அமிதாப் பச்சன் தான் ஹீரோ. அந்த லெவலுக்கு இந்த வயசுலேயும் மனுஷன் வந்து சூப்பராக அனுபவ நடிப்பை கொடுத்து நடிச்சிருக்காரு. ஸோ பிரபாஸும் சளைக்காம செகண்ட் ஹாஃப்ல ஸ்கோர் பண்ணியிருக்காரு. கமல்ஹாசனுக்கு இந்த பார்ட்ல பெருசா வேலை இல்லை. ஒரு ஏலியன்ஸ் மாதிரியான உருவத்தோட வராரு. அவர் குரலை ரசிக்க முடியுது. கிளைமாக்ஸில் ஒரு 10 நிமிஷம் விஸ்வரூபம் எடுக்கிறார் கமல், அவ்வளோதான். ஸோ செகண்ட் பார்ட்ல தான் அவருக்கான போர்ஷன்ஸும் ஜாஸ்தி இருக்க போகுது. அப்புறம் தீபிகா படுகோனே, அவங்க வந்து ஒரு கர்ப்பிணியாக அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை எந்த டயலாகுமே இல்லை, ஒரு சில வார்த்தைகள் மட்டுமே பேசி நடிச்சிருக்காங்க. அதை தவிர படத்தில் நிறைய சஸ்பென்ஸ் எலிமெண்ட்ஸ் நிறையா இருக்குது. ராஜமௌலி நடிச்சிருக்காரு. அப்புறம் வந்து ராம்கோபால் வர்மா டைரக்டர் அவர் நடிச்சிருக்காரு. அப்புறம் தெலுங்கு நடிகர் காமெடி நடிகர் பிரம்மானந்தம், அப்புறம் நம்ம மலையாள சூப்பர் ஸ்டார் துல்கர் சல்மான், பசுபதி, இப்படி உள்ளிட்ட எக்கச்சக்கமான ஸ்டார் எல்லாருமே அட்டகாசமாக வந்திருக்காங்க. ஸோ கிளைமாக்ஸில் முக்கியமான தெலுங்கு ஒரு முன்னணி நடிகர் வராரு. அவர் பற்றின சீன்ஸை இப்போ ரிவீல் பண்ண முடியாது. ஸோ படம் பார்க்குறப்ப உங்களுக்கு சஸ்பென்ஸ் புரியும். ஸோ இதெல்லாம் தான் கல்கி படத்தினுடைய ஹைலைட்டு. ஸோ படம் இவ்வளோ கிரிப்பிங்காக இருக்கிறதுக்கு காரணம் ஒன்று எடிட்டிங், இன்னொன்று வந்து மியூசிக் சந்தோஷ் நாராயணன் சூப்பராக பண்ணியிருக்காரு. அப்புறம் அந்த ஹாலிவுட் கேமராமேனோட கேமரா அட்டகாசமாக இருக்குது. இவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து சிஜி ஒர்க். ஸோ கல்கி வந்து அந்த ஒரு வருஷமாக சிஜி பண்ணதுக்கான அந்த அறுவடையை இப்போ பண்ணலாம். அது மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. எங்கேயுமே ரொம்ப அசிங்கமாகவோ அப்பட்டமாவோ தெரியல. ஸோ சிஜிங்கிறதே ஒரு ஃபேண்டசி உலகம் எப்படி இருக்குமோ அப்படி காமிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு நிகரானு சொல்லுவோம் இல்லையா, அந்த வார்த்தைக்கு பதிலாக ஹாலிவுட் தரத்திலே இந்த படத்தை பண்ணியிருக்காங்க, அந்த லெவலில் சொல்லலாம். ஸோ கல்கி படம் டெஃபினட்டாக வசூல் வைஸும் பெரிய லெவலில் ரீச் ஆகும். இந்த விவாதமாகவும் படமாகவும் நல்லாவா இருக்கும். எப்படி பாகுபலி படத்தப்ப நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணாரோ கடைசி சீனில் ராஜமௌலி ஏன் கட்டப்பா பிரபாஸா கொன்னார் அப்படிங்கிறதான் பெரிய கொஸ்டினாக இருந்தது. அது மாதிரி தான் இதுலேயும் ஒரு ட்விஸ்ட் கொடுத்து செகண்ட் பார்ட்டோட லீடை கொடுத்து முடிச்சிருக்காரு டேரக்டர். உண்மையிலே வந்து ஈகிளாக வெயிட் பண்ணக்கூடிய அளவுக்கு ரெண்டாம் பாகம் இருக்கும், அந்த அளவுக்கு சஸ்பென்ஸ் இருக்குது. ஸோ கல்கி படம் டெஃபினட்டாக ஒரு வசூல் சாதனை படைக்கும்னு சொல்லிக்கலாம். நம்ம Vijay Talkiesல கல்கி படத்தோட ரேட்டிங் 4.